ஃபர்ஸ்ட் நம்ம ரத்தத்தில் சர்க்கரை அளவு சீராக வச்சுக்கணும். அதில் ரொம்ப நம்ம கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த புண்கள் எந்த நிலையில வந்து இருக்கு அப்படின்னா, ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, காலில் வந்து இந்த கால் பெருவிரல்லையோ இல்லை முன்னங்கால்லையோ திக்க ஆச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அங்கே இருக்க செல்ஸ் டெட் ஆகுது, அதுக்கு நியூட்ரிஷன் கிடைக்கணும். ஸோ அதோட மெயின் நியூட்ரிஷன் மெக்னீஷியம்லேருந்து வர்றது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா எப்சம் சால்ட். ஸோ எப்சம் சால்ட்டில் வந்து என்ன இருக்கும்னா மெக்னீஷியம் வந்து நமக்கு இருக்கும். ஸோ இந்த மெக்னீஷியம் சால்ட்டை என்ன பண்ணணும், நல்லா தண்ணீரில் கரைச்சிடணும். வெது வெதுப்பான தண்ணீரில் கரைச்சி பாதங்களை வந்து வைக்கணும். ஸோ பாதத்தில் வச்சுட்டோம் வந்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த வெந்நீருக்கு வந்து ஒரு நம்ம ஸ்கின் போர்ஸ்லாம் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஓப்பன் ஆகும். இந்த ஆஸ்மாசிஸ் ப்ராசஸ் தான், எங்கே அதிகமாக உப்பு இருக்கோ எங்கே இல்லையோ மாறும், சவ்வூடு பரவல்னு சொல்லுவோம். அப்போ இந்த சால்ட்டில் இருக்க மெக்னீஷியம் என்ன ஆகும்னா நம்ம இதுக்கு வந்து வர ஆரம்பிக்கும்.
ஓகே.
வரும்பொழுது அந்த சத்துக்கள் நம்ம சாப்பிட்டு டைஜஷன் ஆகி அதுக்கப்புறம் வரக்கூடிய சத்து இங்கே நமக்கு டைரக்டா வந்து வர ஆரம்பிச்சிருது.
கரெக்ட். ம்.
ஸோ அப்போ என்னன்னா அங்கே மெக்னீஷியம் சத்து அங்கே வர்றதுனால இந்த செல்கள் டேமேஜ் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அது வந்து போயிடும்.
ம்.
அப்போ அந்த ரஃப்பாக இருக்க ஸ்கின் திருப்பி ரீப்ளேஸ் டு நார்மல் ஆகும்.
ஓகே.
இது எங்கன்னா முதல் நிலையில நம்ம சரி செய்யக்கூடியது.